சற்றுமுன் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவோடு கைகோர்த்த அன்புமணி, பேரதிர்ச்சியில் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் இடையேயான பிளவு ஏற்பட்டுள்ள நிலையில் அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு தேர்தல் ஆணையம் கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளதால் ராமதாஸின் ஆதரவாளர்கள் விரக்தியடைந்துள்ளனர். தமிழகத்தில் முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்றாக பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, ஓசூர் உட்பட வட தமிழகத்தில் இக்கட்சி மிகவும் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இக்கட்சியில் தந்தை மகன் இடையேயான அதிகார மோதல் தற்போது உச்சநிலையை எட்டியிருக்கிறதாம். மோதல் உச்சநிலை என்று கூறுவதற்கு பதிலாக கட்சி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றே சொல்லப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற வாசகத்தோடு அன்புமணி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இதற்கு தமிழக மக்களிடம் பெரிய அளவில் வரவேற்பு இல்லாததால் அக்கட்சி பெரும் தோல்வியை தழுவியது. அன்புமணி கடந்த முறை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சுமார் 8 மாத காலமே இருக்கிறது. ஆனால் தந்தை மகன் இடையேயான அதிகார மோதலால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க ஒரு அணியும் திமுகவுடன் கூட்டணி வைக்க ஒரு அணியும் முயற்சி செய்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் 100 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் இந்த சுற்றுப்பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டும், கட்சியின் நிறுவனரும் நான் தான், தலைவரும் நான் தான், கட்சியின் அலுவலகம் சென்னையிலிருந்து தைலாபுரத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையிலோ இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் அன்புமணி தலைமையில் செயல்படும் சென்னை அலுவலகத்தின் முகவரி இடம்பெற்றுள்ளதால் அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்துள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கொண்டாட்டத்தில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பார்த்தால் தைலாபுரம் அலுவலகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாததால் ராமதாஸ் தலைமையிலான அணியினர் விரக்தியில் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2026 தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணியானது ஒரு பலமான கூட்டணியாக செயல்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் முன்பு பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டாலினை நேரில் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து பேசி நடத்தினார் என்று சொல்லப்படி வந்த நிலையில் அதன் பிறகு ஓபிஎஸ் ஸ்டாலினை நேரில் சந்தித்து கூட்டணி பற்றி பேசியிருக்கிறார் என்ற தகவலும் வெளியானது. ஆனால் தற்போதோ மூன்றாவது முறையாக திமுகவோடு கைகோர்க்க அன்புமணியும் அடுத்ததாக ஸ்டாலின் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்த்தால் திமுக பாமக கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டதாகவே பாமக தொண்டர்கள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறது. இந்த தகவலால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்கள் பேரதிர்ச்சி அடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது.